அடுத்து என்ன கேட்குறாங்க குற்றச்சாட்டு, ஏங்க ரசூலுல்லாஹ் பிறந்ததும் அவங்க வஃபாத்தானதும் ஒரே நாள் தான், அப்போ நீங்கள் பிறப்பு குறித்து சந்தோஷப்படுற நீங்கள் அதே நாளில் தானே வஃபாத்தானாங்க, கவலைப்பட வேண்டியதானே, துக்கப்பட வேண்டியதானே, அன்னைக்கு உட்காந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், எதுக்கு நாங்கள் கவலைப்படணும், எதுக்கு துக்கப்படணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு கொண்டு வந்தாங்களோ அதை நம்மள்ட்ட விட்டுட்டு போயிட்டாங்க. குர்ஆனை கொண்டு வந்தாங்க, ஹதீஸ், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை முறை நம்மள்ட்ட என்ன செஞ்சிட்டாங்க, கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை வச்சு நம்ம வாழ தான் செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கும் ஹயாத்துன் நபியாக இருந்து நமக்காக துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஏன் நாங்கள் கவலைப்படணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸு பஸ்ஸார்ன்ற கிதாபில், முஸ்னதே பஸ்ஸார்னு ஒரு கிதாப் இருக்குது, முஸ்னதே அஹ்மது மாதிரி முஸ்னதே பஸ்ஸார், அதில் வரக்கூடிய ஹதீஸு அன் இப்னி மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் தொட்டு அறிவிக்கப்படுது, போட்டிருக்கு பாருங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தி ஹைருன் லக்கும், நான் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அது உங்களுக்கு என்னது, நலவுதான். ஏன் துஹத்திசூன, நீங்கள் என்னிடத்துல வந்து பேசுவீர்கள், மார்க்க சட்டத்தை கேட்பீங்க, ஓ ஹத்தசுலக்கும், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்படும். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபைதா அன மித்து, நான் மௌத்தா போயிட்டா காணத்து வஃபாத்தி ஹைருன் லக்கும், நான் மரணித்தாலும் உங்களுக்கு என்னதான் நலவுதான், ஹைரு தாண்டாங்க. சஹாபாக்கு எப்படி யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஅரலு அலைய அமாலுக்கும், அமாலுக்கும், உங்களுடைய அமல்கள் எனக்கு எடுத்து காட்டப்படும். ஃபஇன் ரஅய்து ஹைரன், நீங்கள் செய்த நல்ல அமல்கள்ல ஹைர் இருந்தால், நல்லது இருந்தால், என்னுடைய உம்மத்தில் இந்த அடியான் நல்லது செஞ்சிருந்தா, ஹமித்துல்லாஹ, நான் அல்லாஹ்வுக்கு ஹம்து சொல்வேன், பரவாயில்ல இந்த அடியான் என்ன செய்யறான், நான் நல்ல அமல்களை செஞ்சிருக்கிறான் அப்படின்னு என்ன செய்வேன், ஹம்து சொல்வேன். வ இன் ரஅய்து ஷர்ரன், என்ன செய்தால், தீங்கை பார்த்தால், ஷர்ரை பார்த்தால், இஸ்தக்ஃபர்து லக்கும், உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஹயாத்து நபியாக இருந்து கொண்டு நமக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிற போது நாம ஏன் கவலைப்படணும், நாம ஏன் துக்கப்படணும்? அதனால சந்தோஷப்படுறோம். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இதை நினைச்சு என்ன செய்யறோம், பிறப்பு குறித்து என்ன செய்யறோம், நம்ம சந்தோஷப்படுறோம். அதனால நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத நம்ம சொல்றோம்.